சிம்பிளாக ஈஸியாக egg semiya எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு நல்ல ப்ரோடீன் ரிச்சான breakfast இல்லை அப்படின்னா நம்ம லன்ச்சு டின்னர்னு கூட வச்சுக்கலாம். குழந்தைகளுக்கு snacks ஆக கூட ஈவினிங்கில் நீங்கள் கொடுக்கலாம். ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் எப்படி பர்ஃபெக்டாக பண்ணுறதுன்னு பார்க்கலாம். முதல்ல ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு ரெண்டு கப் நம்ம semiya போட்டுட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணணும். இப்படி ரோஸ்ட் பண்ணும்போது வந்து பார்த்திங்க அப்படின்னா இது வேக வைக்கும்போது ஒட்டாமல் பர்ஃபெக்டாக வந்துடும். ஸோ இதை நல்லா ஒரு லைட் ப்ரௌனாக நம்ம ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கணும். இதுக்கப்புறமா ஒரு பவுலில் தண்ணி ஊற்றிட்டு உப்பு ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிட்டு இதை வந்து நம்ம வேக வச்சு எடுக்கணும். இது வேணாம் அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் இந்த சேமியாவுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு கப்புக்கு ஒன்றரை கப் தண்ணி ஊற்றிட்டு நீங்கள் வேக வைக்கலாம். டைரெக்டாகவே நீங்கள் வேக வைக்கலாம். ஸோ இப்போ வந்து ஒரு ரெண்டே ரெண்டு நிமிஷத்துக்குள்ளேயே இந்த semiya நல்லா வெந்துடும். கிட்டத்தட்ட ஒரு நைன்ட்டி பர்சன்ட் வெந்தோடனே நம்ம வந்து இதை வடிச்சிட்டு நல்ல ஒரு கோல்டு வாட்டர், அதாவது நல்ல ஒரு குளிர்ந்த தண்ணி ஊற்றிட்டு இதை மிக்ஸ் பண்ணிங்க அப்படின்னா அப்படியே உதிரி உதிரியாக வந்துடும். வேக வச்சோன்னே அப்படியே வந்து சூடோடு வச்சுட்டோம் அப்படின்னா இது அப்படியே ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கும். ஸோ இதை வந்து நீங்கள் பார்த்துக்கணும். ஸோ நம்ம பாஸ்தா எப்படி பண்ணுவோமோ அதே மாதிரியே தான் இந்த semiya. யூஸ்வலாக ஹோட்டல் எல்லா இடத்துலையுமே வந்து பார்த்திங்கன்னா ரெஸ்டாரண்ட் ஹோட்டலில் இப்படி தான் பண்ணுவாங்க. இப்போ பேனில் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, ஜீரகம், வெங்காயம் போட்டுட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணலாம். நீங்கள் சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் எது வேணாலும் போட்டுக்கலாம். இதுக்கப்புறமா நம்ம இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய், கருவேப்பிலை போட்டு வதக்குவோம். வெங்காயம் நல்லா வதங்கினா தான் கெட்டு போகாமல் இருக்கும் ரொம்ப நேரம் வச்சுருந்தாலும். ஸோ இஞ்சி பூண்டு எதுக்கு போடுறோம் அப்படின்னா நம்ம முட்டைெல்லாம் வந்து இதில் ஆட் பண்ணுறதுனால கொஞ்சம் ஃப்ளேவர் அதிகமாகும் நம்ம போட்டோம் அப்படின்னா. பூண்டு பிடிக்கலன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். இப்போது கேப்சிகம் போட்டுக்கலாம். கேப்சிகம் இல்லை அப்படின்னா நீங்கள் கேரட் பீன்ஸ் கூட போட்டுக்கலாம். இதையும் நல்லா ரோஸ்ட் பண்ணுங்கள். இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் தண்ணி வந்து ஆட் பண்ணக்கூடாது. தண்ணி வந்து ஆட் பண்ணலைனாவே இது நல்லா கிறிஸ்பி ஆகிடும். இந்த ஸ்டேஜில் நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டே பண்ணலாம். அப்படிங்கும்போது ஆட்டோமேட்டிக்காக அந்த வெஜிடபிளுக்கு கிறிஸ்பினஸ் வந்துடும். இப்போது இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். ஸோ இதில் மஞ்சள் தூள், மிளகாய் தூள், கொத்தமல்லி தூள், ஜீ ஜீரகத்தூள் வேணால் பெப்பர் தூள் வந்து போட்டுக்கோங்க. இதையும் போட்டு நல்லா வதக்கலாம். இதில் வந்து ஒரு சின்ன டிப்ஸ் வந்து நான் பின்னாடி சொல்கிறேன், அது வந்து குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ இதில் மூணு முட்டை தனியாக வதக்கியும் நீங்கள் போட்டுக்கலாம். இல்லை அப்படின்னா சைடில் அதை தள்ளி வச்சுட்டு இந்த பேனில் போட்டு Noodles masala அதை போட்டுட்டு என்ன பண்ணலாம் அப்படின்னா கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு இந்த முட்டையை நல்லா வதக்குனீங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக ரெடி ஆகிடும். நம்ம ஃப்ரைட் ரைஸ் மாதிரியே இருக்கும்.
முட்டையில் வந்து பார்த்திங்கன்னா ப்ரோட்டீன் அதிகமாக இருக்குது. இன்கேஸ் உங்களுக்கு வந்து முட்டை பிடிக்கல அப்படின்னா அதை ஸ்கிப் பண்ணிவிட்டு பன்னீர் நீங்கள் போட்டுக்கோங்க. பன்னீரும் நல்லாயிருக்கும். ஸோ கூடிய சீக்கிரமாக நான் அந்த வீடியோவும் போடுறேன். ஸோ பாருங்கள், நல்லா வந்து அந்த முட்டை வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம வேக வச்சு semiya போட்டுடணும். ஸோ போட்டுட்டு நல்லா மீடியம் ஃப்ளேம் வச்சுட்டு நீங்கள் மிக்ஸ் பண்ணலாம். ஸோ அப்படி மிக்ஸ் பண்ணும்போது நம்ம சேமியாவில் இருக்க அந்த ஈரப்பதம் போயிடும். ஸோ பாருங்கள், இது நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் நம்ம ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான். இதில் வந்து பார்த்திங்கன்னா முட்டையோட ஸ்மெல் வராது, மஞ்சள் தூள் போட்டிருக்கிறதுனால. எப்போவுமே semiya, லெமன் semiya, நார்மலாக கிச்சடி பண்ணுறதுக்கு கண்டிப்பாக இதை பண்ணி கொடுத்து பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதுக்கு வந்து சட்னி எல்லாம் எதுவும் தேவையில்லை, நம்ம டைரெக்டாக சாப்பிட்லாம். நம்ம ஃப்ரைட் ரைஸ் எப்படி சாப்பிடுவோமோ அதே மாதிரி தான். இதுக்கு மேலே எக்ஸ்ட்ரா கொஞ்சம் வந்து Schezwan சாஸ், அதுக்கப்புறமா நம்ம டொமேட்டோ சாஸ், நூடுல்ஸ் மசாலா அந்த ஒரு பேக்கெட்டு தான் நான் அதுக்கப்புறம் கொஞ்சம் ஆட் பண்ணுறேன். தேவைப்பட்டால் நீங்கள் உப்பு வந்து போட்டுக்கலாம். உப்பு பத்தலை அப்படின்னா இந்த ஸ்டேஜில் நீங்கள் ஸ்ப்ரிங்கிள் பண்ணிடலாம். ஸோ நமக்கு பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சு. Schezwan சாஸ் இல்லைங்கிற பட்சத்தில் டொமேட்டோ சாஸ் போடலாம், இல்லைன்னா நீங்கள் அதையும் விட்டுறலாம். அந்த முட்டையோ அந்த முட்டையை வந்து வதக்கிறதோடய விட்டுறலாம். சாஸ் கூட உங்கள்கிட்ட இல்லைன்னா அதையும் விட்டுறலாம். ஸோ பாருங்கள், ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சு. ஃபைனலாக கொஞ்சம் கொத்தமல்லி போட்டால் நல்லாயிருக்கும். ஸோ இதே மாதிரி சிம்பிளான யூனிக்கான ரெசிபிஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் Uthami Kitchen ஐ ஃபாலோ பண்ணலாம். நிறையா யூனிக்கான ரெசிபிஸ் போட்டிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு சொல்லிட்டு இன்னொரு சேனலுமே இருக்குது. அதுலேயுமே வந்து டூ தௌசண்ட் ரெசிபிஸ் எல்லாமே சிம்பிளான வெஜிடேரியன் ரெசிபிஸ் தான். அது மட்டும் இல்லாமல் சவுத் இண்டியன் ஃபுட் ஸ்டார்டிங்கிற வெப்சைட்டையுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு எயிட்டீன் இயர்ஸாக ரன் பண்ணிகிட்ருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு எயிட் தௌசண்ட் ரெசிபிஸ் இருக்கும். ஸோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் வந்து egg semiya பண்ணியிருந்தால் நீங்கள் வந்து எப்படி பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டும் கமெண்ட் பண்ணலாம்.